தமிழ்நாடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் என்ற பெயராலே ஒரு புதிய அரசியல் கட்சியினை துவங்க இருப்பதை ஒட்டி உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். அந்த கழகம் இன்றைய அரசியலில் ஏன் ஒரு கால தேவை ஆகியது என்பதை பற்றி ஒரு ரெண்டு வரிகள் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அந்த கட்சியினுடைய முதல் கொள்கை நேர்மை, எளிமை, செம்மை, அறம் சார்ந்த அரசியல். முக்கிய கொள்கை சந்தைப்படுத்தப்பட்ட அரசியலை சமூகப்படுத்துவோம். சந்தைப்படுத்தப்பட்ட அரசியலை சமூகப்படுத்துவோம். அரசியல் என்பது ஒரு வணிகமாக ஆகிவிட்ட நிலையிலிருந்து அதை மாற்றி அமைப்பதற்கான முயற்சி இது. ஊர்வலம் போவதற்கு காசு, கூட்டம் கூட்டம் கேட்க வருவதற்கு காசு என்று எல்லா நிலைகளிலும் பணம் இருந்தால்தான் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரையிலும் செயல்பட முடியும். அந்த நிலையில் ஆட்சியிலிருந்து பணத்தை விதைத்து ஆட்சியை பிடிப்பது, ஆட்சியை பிடித்து மீண்டும் அறுவடை செய்வது, அது ஒரு விஷ சர்க்கிள், நச்சுச்சூழல். பணத்தை விதைத்து ஆட்சியை பிடிப்பது, ஆட்சியை பிடித்த பிறகு பணத்தை அறுவடை செய்வது என்கின்ற அரசியல் என்கின்ற அரசியல் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக வேறுபாடு இல்லாமல் ரெண்டு தலையாய கட்சிகளாலும் முன்னிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அரசியலை மாற்றுவதற்கு நடந்த எந்த முயற்சியும் வெற்றி பெறவில்லை. சில பேராக முதல் எட்டு வைத்திருக்கின்ற நாங்கள் இந்த முயற்சியில் வெற்றி பெற்று விடுவோமா என்பது வேறு. ஆனால் ஒரு முயற்சி தொடங்கப்பட்டு ஆக வேண்டும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் is enough என்று சொல்வார்கள். ஒரு நீண்ட பயணத்துக்கு முதலடிதான் காரணம். ஆகவே அந்த முதலடியை எடுத்து வைக்கின்றோம். மக்களிடம் கருத்து மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அரசியல் என்பது பொறுக்கி தின்பதற்குரிய களம் என்று கருதப்படுகிறது. எவனுக்கும் ஒரு கான்ட்ராக்ட் வாங்கலாம், இல்லை ஒரு கட்சியில் சேர்ந்தால் போலீஸ்காரியின் தோளில் கை போடலாம், நம் மீது வழக்கு தொடுக்க மாட்டார்கள். அல்லது வழக்கு என்பது பேருக்கு தொடுக்கப்பட்டு அது நீண்ட காலம் நடந்து கடைசியில் காணாமல் போய்விடும். ஆகவே சொல்கிறேன், இது ரொம்ப மோசமான கலாச்சாரம் நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. பழைய கால ஆரிய நீதியை, மனுநீதியை நாம் விமர்சனம் செய்கின்றோம்.
பார்ப்பனன் தவறு செய்தால் அவனுக்கு சிறிய தண்டனையும், மற்றவர்கள் தவறு செய்தால் கடுமையான தண்டனையும் விதிக்க வேண்டும் என்று ஜாதிக்கு ஒரு நீதி பேசிய மனுநீதிக்கு மாறாக இன்றைக்கு ஒரு திராவிட நீதி உருவாகி இருக்கிறது. கட்சிக்காரன் தவறு செய்தால் அதை அப்படியே அழுத்தி ஒன்றுமில்லாமல் செய்து விடுவது, ஒரு அழுத்தம் ஏற்பட்டால். அதற்கு ஒரு சான்று சொல்கிறேன். வேலுமணியின் மீது வழக்கு தொடுக்க வேண்டும், இன்னும் பல அதிமுக காரர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டும், செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு அழுத்தப்பட்டு ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட வேண்டும். வேலுமணியின் மீது தொடுக்கின்ற வழக்கு ஊழலுக்கு எதிரான வழக்கு இல்லை. ஊழலுக்கு எதிரான வழக்கு என்று சொல்லப்படுகிறதே தவிர அவர் செய்கின்ற ஊழலுக்கு எதிரான, எதிர்கட்சி செய்கின்ற ஊழலுக்கு எதிரான வழக்கு அது. தன் சொந்த கட்சிக்காரன் செய்தால் அவனுடைய தேவை கருதி அது அழுத்தப்படுகிறது. அந்த வழக்கு தொழ வைத்து ஒன்றுமில்லாமல் செய்யப்படுகிறது. ஆகவே இது இந்த நீதிமுறை நாட்டிலே நிலவாமல் போய்விடுவதற்கு மிகப்பெரிய காரணம் அவனுக்கு ஒரு நீதி நமக்கு ஒரு நீதி என்கின்ற அந்த மனப்பான்மைதான். ஆகவே இந்த முறைகளுக்கெல்லாம் மாறாக ஒரு பொது கருத்தை மக்களை ஏற்படுத்த வேண்டும். நான் முதலிலே சொல்கிறேன், ஒரு கட்சி என்பது தொடங்கி நாங்கள் சில ஆயிரம் பேராக தொடங்க இருக்கின்றோம். நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்று ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் தொண்டர்களுடைய மாநாடு நடக்க இருக்கிறது. அந்த மாநாடு தொண்டர்களுக்கு மட்டுமே உரிய மாநாடு. ஏற்கனவே உறுப்பினர்களாக சேர்ந்தவர்களும் அப்பொழுது சேர இருக்கின்றவர்களும் கூடி அந்த மாநாட்டை நடத்த இருக்கின்றோம். அன்றைக்கும் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கின்றேன். அன்றைக்கு உங்களிடம் அந்த கட்சியினுடைய தீர்மானங்கள், கொள்கைகள் ஆகியவற்றை நோக்கும் போக்கும் என்ற பெயராலே உங்களிடம் புத்தகமாக அடித்துக் கொடுக்கின்றேன். ஆகவே அது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களிடம் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தாமல், மாறுதலை ஏற்படுத்தாமல், பாம்பு தின்கின்ற ஊருக்கு போனால் நடுத்துண்டம் நமக்கு என்கின்ற மனப்பான்மையை மக்கள் அண்மை காலமாக ஐம்பது ஆண்டு அரசியலில் தான் பெற்றார்கள். இதைவிட மோசமாக இருந்த சூழலை காந்தி மாற்றியமைத்தார். முதலில் மக்களை மாற்றினார், அதற்கு முக்கால் பங்கு நேரத்தை செலவிட்டார், பிறகு விடுதலை வாங்கி தந்தார். ஆகவே அவருடைய மக மாபெரும் சிறப்பு விடுதலை வாங்கி தந்ததல்ல, இந்த மக்களை மாற்றி அமைத்ததுதான். ஆகவே மக்களுடைய சிந்தனை போக்கில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது நம்முடைய கட்சியினுடைய தலையாய கொள்கை. எங்களுடைய கட்சியின் கொடி முழு பச்சை நிறம், அதற்கு நடுவிலே தமிழ்நாடு நிலப்படம், அதிலே காந்தி நடக்கிறார். அதுதான் எங்களுடைய கொடி. ரொம்ப முக்கியமான கொள்கை சந்தைப்படுத்தப்பட்ட அரசியலை சமூகப்படுத்துவது. ஏனென்றால் எல்லாவற்றையும் மார்க்கெட் ஆக்கிவிட்ட ஒரு நிலைக்கு இது மாறானது. இதற்கு பிறகு நீங்கள் அறிய வேண்டியதற்கு நான் விடைபெறுகிறேன்.